Welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி செடியை தாங்க நாற்று விட்டுருக்கோம். அதை எடுத்து நட போகிறோம். எதில் நட போகிறோன்னா ஒரு அஞ்சு லிட்டர் கேனில் தான். இது ஹேங்கிங் பாட்டில் தான் நான் வைக்கலான்னு இருக்கேங்க. இந்த வாட்டி ஹேங்கிங் பாட்டில் ஒரு பத்து ஹேங்கிங் பாட்டில் தக்காளி செடி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி இருக்கிறத தொட்டியில் வைக்கலான்னு இருக்கேன். ஹேங்கிங் பாட்டுக்கு தான் ஒரு அஞ்சு லிட்டர் can இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் எடுத்திருக்கேன். ஹேங்கிங் முதலையே நம்ம ஓட்டை போட்டு எடுத்து வச்சுக்கணும். கயிறு கட்டுறதுக்கும் அடியில் வந்து கண்டிப்பாக அந்த மூடி இருக்கிற இடத்துல ஒரு ஓட்டை போட்டுட்டு நம்ம வந்து இப்போ இதில் வந்து பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். மேலே வந்து இந்த மாதிரி ஓட்டை போட்டுட்டிங்கன்னா கயிறு கட்டி நம்ம ஹேங்கிங் பாட் வைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால தான் முதலே ஓட்டை போட்டுட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு நா நாலஞ்சு தொட்டியில் அஞ்சாறு தொட்டியில் தான் மண் கொட்டி ரெடி பண்ணி இப்போ நாற்று விட்ட தக்காளி செடியை கொண்டு வந்து இங்கே நட போகிறோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இதில் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இந்த கேனில் இந்த மூடி பக்கம் ஓட்டை போட்டுருக்கிறதால சப்போஸ் ஏதாவது தண்ணி அடைச்சி தேங்கி போச்சுன்னா கூட நம்ம கழட்டி ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் இங்கே ஒரு ஓட்டை போட்டிருக்கோம் பாருங்கள். இது வழியாக தான் நமக்கு ட்ரைன் ஆகிறதுக்கு நல்லா ட்ரைன் ஆகும். ஹேங்கிங் பாட்டில் ஒரு அட்வான்டேஜும் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குங்க. அட்வான்டேஜ் என்னென்னா, மழை பெஞ்சால் கூட தண்ணி தண்ணி பட்டால் கூட அது அப்படியே நல்லா கிராவிட்டி பவரில் கீழே போயிடும். ஆனால் அதே வெயில் காலத்தில் ரெகுலராக நம்ம தண்ணி கொடுக்கணும், இல்லைன்னா ரொம்ப காஞ்சி போயிடும். ரெண்டு விஷயம் இருக்குது. இது ரெண்டு விஷயத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு நம்ம ஃபாலோ பண்ணால் ஹேங்கிங் பாட்டில் கூட சூப்பராக வளர்க்கலாம். இப்போ தக்காளி செடி தான் நம்ம இதில் வைக்க போகிறோம். முதல்ல இந்த அஞ்சு லிட்டர் கேனை அடியில் கட் பண்ணி ஓட்டை போட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதில் நம்ம என்ன பண்ணணும், அந்த மூடிக்கு கிட்ட வந்து சின்னதாக ஒரு சில்லு மாதிரி போட்டணும். மொத்தமாக மூடக்கூடாது, லைட்டாக மூடி மூடாத மாதிரி ஒரு கல் அதில் போட்டுட்டிங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் ட்ரைன் ஆக போகும், மண் வந்து நமக்கு போகாது. அதனால தான் அப்படி போடுற பாருங்கள். லேசாக நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட அது மூடி மூடாத மாதிரி அது மேலே அது உள்ளே போட்டு விட்ருங்க. போட்டுட்டிங்கன்னா தண்ணி வந்து வெறும் தண்ணி மட்டும் ட்ரைன் ஆகி மண் போகாமல் இருக்கும். ஹேங்கிங் பாட்ன்றதால மண் நிறைய போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இங்கே பாருங்கள், போட்டுட்டு நம்ம அடுத்ததை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கொண்டு போய் நம்ம முதல்ல நாற்று விட்டதை பார்த்து எடுத்துகிட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி காய்ஞ்ச இலைகள், பூக்கள், சருகுகள் எல்லாமே நம்ம காஞ்சி போயிருக்கு பாருங்கள். அந்த இலைகளை கூட போடலாம். நான் இந்த பூக்கள் நிறைய இருக்குது, அதனால் இதில் பூக்கள் தான் போட போகிறேன். அடியில் அந்த கல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணணும், இந்த இலைய க காய்ஞ்ச பூக்களை அதில் கொஞ்சம் ஒரு லேயருக்கு, ஒரு அரை இன்ச்சு லேயருக்கு போட்டு போதும், போட்டு விட்டுருங்க. இது வந்து நமக்கு செடிகளுக்கு சத்து கொடுக்கறதுக்கும் அதுக்கப்புறம் ட்ரைன் ஈஸியாக ட்ரைன் ஆகிறதுக்கும் நமக்கு உதவி பண்ணும். இங்கே பாருங்கள், எல்லா தொட்டிலையும் நாம் போட்டுடலாம். இந்த இலைகள் இலைகள் காய்ந்த இலைகள் இருந்தால் கூட லைட்டாக நசுக்கிட்டு போட்டு விட்ருங்க. ஆனால் ஈரமாக இருக்கும்போது போட ஈரமாக போடக்கூடாது. நல்லா ட்ரையான இலைகளும் பூக்களும் போட்டு விடலாம். இந்த மாதிரி போட்டு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், போட்டு விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு மேலே நீங்கள் வந்து மண்ணை கொட்டலாம். நான் கலந்து வச்சுருக்க மண்ணை தான் அதில் கொட்ட போகிறேன். முதல்ல இதை எடுத்து நம்ம ஒரு இடத்துல வச்சுக்குப்போம். இது வந்து அடியில் வந்து கேனுன்றதால லைட்டாக சாஞ்சா கூட கீழே விழுந்துருங்க. ஸோ கேர்ஃபுல்லாக ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மண் கலவை தான் அதில் போட போகிறேன். இதில் வந்து ஆல்ரெடி கொக்கோ பீட்டு, மண், தொழு உரம் இது மூணும் கலந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை நம்ம நல்லா போட்டு விட்டுடலாம். மண் போடுறது கூட தக்காளி செடிக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் அந்த தொட்டி ஃபுல்லாக மண் போடுங்க. ஏன்னா வந்து ஏன்னா டெப்த்து நல்லா கொடுத்து தான் நம்ம செடியை நடணும். தொட்டி ஃபுல்லாக மற்ற செடிகளுக்கெல்லாம் ஒரு முக்கால் தொட்டி போட்டால் போதும். இதுக்கு வந்து நம்ம ஃபுல்லாகவே போட்டு விடணும். மண் கலந்த மண்ணை இப்போ அதில் எல்லாமே ஃபுல்லாக போட்டு விட்டுடலாம். நீங்கள் பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். நிறைய போடணும், முக்காலாம் போடக்கூடாது. ஒரு ஒரு அரை இன்ச்சுக்கு கீ தொட்டி அரை இன்ச்சு மட்டும்தான் மேலே கேப் இருக்கணும். அந்த அளவுக்கு கண்டிப்பாக மண் போடணும் தக்காளி செடிக்கு. இதுவும் ஒரு முக்கியமான டிப்ஸுங்க. இங்கே பாருங்கள், நல்லா மண்ணை அதில் போட்டு விட்டுடலாம். இந்த மாதிரி பாதி அளவுக்கு நம்ம மண்ணை கொட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, கொஞ்சம் வந்து தொழு உரம் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணணுங்க. ஏற்கனவே தொழு உரம் போட்டு மண்ணில் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இது பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக தொழு உரம் இவ்வளோ காஞ்சி இருக்குது பாருங்கள். எப்போவுமே காஞ்ச தொழு உரங்கள், அதுவும் எப்போவுமே மாட்டு சாணம் வந்து ஒன் இயர் கழித்து தான் நம்ம யூஸ் பண்ணணும். இது பாருங்கள், நல்லா காஞ்சி இருக்குது. இது நல்லா விவசாயம் தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன் இயருக்கு அப்புறம் தான் இதெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க பாருங்கள், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதை சேர்த்துட்டு ஒன் இயர் கழித்து தான் அந்த தொழு உரத்தை யூஸ் பண்ணுவாங்க. அந்தமான தொழு உரம், தரமான தொழு உரம் பாருங்கள். இதை வந்து நம்ம ஒரு லேயர் அப்படியே நம்ம மண்ணில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் அது மேலே மண் போட போகிறோம். போட்டிங்கன்னா செடிக்கு அடியில் வேருக்கு ஊட்டச்சத்துக்கள் தானாக கிடச்சிரும். இந்த மாதிரி போடும்போது தக்காளி செடிக்கு வேருக்கு வந்து ஊட்டச்சத்து கிடச்சிரும். இந்த மாதிரி மேலே வந்து இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக ரொப்பிடலாம். அந்த கேன் ஃபுல்லாக ரொப்பிடுவோம் த மண்ணை. இதுவும் ஒரு முக்கியமான டிப்ஸ் தாங்க. இந்த தொழு உரம் பாதி மண்ணில் போட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணை கொட்டினீங்கன்னா இந்த மாதிரி தக்காளி செடி சூப்பராக வளர்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இது ஒரு டிப்ஸ், இதுவும் ஒரு டிப்ஸ் தாங்க. தக்காளி செடி நல்லா வளர்கிறதுக்கு இந்த மாதிரி போட்டு நம்ம மண்ணை ஃபுல்லாக ரொப்பிடுவோம்.
இப்போ என்ன பண்ண போகிறோம், தக்காளி நாற்று விட்டுருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து தான் எடுத்து நம்ம நட போகிறோம். ஏற்கனவே மழை பெஞ்சிட்டு இருக்கிறதால சென்னையில் நல்லா ஈரமாக இருக்குது. ஸோ அப்படியே லேசாக எடுத்துக்கினாவே சூப்பராக வந்துடுச்சு, வேரோட வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி வேரோட நம்ம எடுத்துக்கலாம். ஒரு ஒரு தொட்டிலையும் நான் ரெண்டு ரெண்டு செடி வைக்க போகிறேன் பாருங்கள். ஒரு ஒரு தொட்டிக்கும் நம்ம ரெண்டு ரெண்டு செடி வச்சா போதும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா அது வெயிட்டும் அது தாங்காது. தக்காளி காய்க்கும் போதும் நமக்கு வந்து ரொம்ப வெயிட் ஆகிடும். ரெண்டு ரெண்டு செடி வச்சா போதும். இந்த மாதிரி எடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போது இன்னொரு முக்கியமான டிப்ஸ் இதில் இருக்குங்க. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தக்காளி செடி ரொம்ப சூப்பராக வளரும். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த வேர்கிட்ட இது பாருங்கள் எவ்வளோ லென்த்துக்கு இருக்குது. இந்த வேர் ஃபுல்லாக உள்ளே போகிற மாதிரி நம்ம நட்டு விடணும். இதுவும் ரொம்ப முக்கியமான டிப்ஸு. இதை கண்டிப்பாக எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே அந்த இலைகள் மட்டும்தான் மேலே தெரியணும், அந்த வேர் ஃபுல்லாக இறங்கி இருக்க மாதிரி நாம் வந்து ஒரு ஓட்டை போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இன்னொரு டிப்ஸ் என்ன டிப்ஸ் மெம்பர், இது நம்பர் தெரியல. இந்த டிப்ஸ் வந்து என்னென்னா, இது ஒரு காஃபியோட ஃபில்டர் பண்ண காஃபியோட தூளுங்க. இது நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்க பாருங்கள். நல்லா ஒரு குழியை போட்டுட்டு அதில் வந்து இந்த காஃபி ஃபில்டர் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் உள்ளே போட்டுடலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இது தக்காளி செடிக்கு ரொம்ப பிடிச்ச உணவு எதுன்னா காஃபி தான். காஃபி ரொம்ப பிடிக்கும். அந்த தூளை வந்து நல்லா, ஆனால் அந்த எக்ஸ்ட்ராக்ட்லாம் எடுத்தது ஃபில்டர் பண்ண காஃபி தூள் தான் இது. இதை வந்து நல்லா காய வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதையும் ஒரு அரை ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் அந்த குழிக்குள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் அளவுக்கு உங்களுக்கு வேணா ஒரு குச்சி இன்னும் ஓட்டை போட அளவுக்கு வேணும்னா இது நல்லா அந்த ஸ்டெம்மு கிட்ட நல்லா வச்சு அளந்துக்கோங்க. அளந்துட்டு அந்த அளவுக்கு நம்ம அந்த தொட்டியில் நல்லா ஓட்டை போடணும். இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அளவு எடுத்துக்கிட்டு அந்த மார்க் பண்ணிக்கிட்டு இந்த அளவுக்கு நம்ம உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஓட் பெரிய ஓட்டையாக ஒன்று போட்டு விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அப்படி நல்லா லைட்டாக சுற்றி விட்டிங்கன்னா ஓட்டை வந்து நல்லா பெருசாக இருக்கும். ஈஸியாக நமக்கு உள்ளே போகிறதுக்கு, அந்த வேர்கள் உள்ளே போகிறதுக்கு வசதியாக இருக்கும். உடையாமல் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே போகணும். பாருங்கள், அந்த மாதிரி நல்லா அப்படியே கொஞ்சம் கையை வச்சு லேசாக அமுக்கி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை அப்படியே மேலே இலைகள் மட்டும்தான் தெரியுது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஃபுல்லாக வந்து இலைகள் மட்டும் தெரிகிற மாதிரி நட்டு விட்டிங்கன்னா தக்காளி செடி வளரும் போது சாயவும் சாயாது, வெயிட்டு தாங்கக்கூடிய சக்தியும் அந்த ஸ்டெம்முக்கு கிடைக்குங்க. இதனால தான் என்ன பண்ணுறோம், ரொம்ப டெப்த்தாக நம்ம தக்காளி செடி வந்து எப்போவுமே நடும்போது தொட்டிக்குள்ளே நல்லா டெப்த்தாக உள்ளே விட்டு நடணும். இந்த மாதிரி குழி பண்ணி நல்லா டெப்த்தாக விட்டுக்கோங்க.
வளர வளர அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ தான் நமக்கு அதுக்கப்புறம் லைட்டாக சப்போர்ட் கொடுத்தா போதும், உங்களுக்கு தக்காளி செடிக்கு நல்ல காய்கள் நமக்கு நல்லா கொடுக்கும். இங்கே பாருங்கள், நம்ம போட்ட தொழு உரம் கிட்ட வரையும் போயிடுது அந்த வேர். அதனால் ஆட்டோமேட்டிக்காக தொழு உரத்தோட சத்து வந்து அந்த வேருக்கு டைரெக்டாக கிடச்சிரும். இதுவும் ஒரு முக்கியமான டிப்ஸ் தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக வளரும் தக்காளி செடி. இந்த மாதிரி நம்ம நட்டு விட்டுடலாம். இன்றைக்கி வந்து நான் என்ன பண்ணேன், ஒரு நாலு தொட்டியில் தான் நம்ம நட முடிஞ்சது. இங்கே பாருங்கள், நாலு தொட்டியில் நான் நட்டிருக்கேன். நாலு கேன் தான் இதுவும் ரெடி பண்ணி ப பண்ணியிருக்கேன் பாருங்கள். இதுலேயும் அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நாம் வந்து நட்டு விட்டுடலாம். காஃபி கிரைனும் அதில் போட்டு விட்டு நட்டுடலாம். தக்காளி வந்து நாலு அந்த ஃபைவ் லிட்டர் கேனில் தான் என்னால் எனக்கு வைக்க முடிஞ்சதுங்க. என்ன காரணம்னா மழை வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நம்ம நாலு மட்டும் வச்சுட்டு நான் இறங்கி வந்துட்டேன். இது வந்து அடியில் கேனுன்றதால அந்த பிடி இருக்கிறதால எங்காவது வச்சிங்கன்னா ம காற்றடிச்சா ஆடி மாதம் காற்று சாஞ்சிடும். ஸோ அதை சேஃப்டியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹேங்கிங் பாட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி இது வந்து நான் என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி மழை வந்ததால் ஹேங்கிங் பாட் நான் கயிறு கட்டவே இல்லை. இந்த மாதிரி ஒரு டப்பில் எடுத்து சேஃப்டியாக வச்சிடலாம். இல்லைன்னா என்ன ஆகும், சாஞ்சி காற்றடிச்சா லைட்டாக காற்றடிச்சா கூட சாஞ்சி விழுந்துடும். ரொம்ப சேஃபாக நம்ம இது உள்ள ஒரு டப்புக்குள்ளே எடுத்து வச்சிடலாம். ஸோ நாளைக்கு வந்து அந்த கயிறை கட்டிட்டு நாம் வந்து ஹேங்கிங் பாட்டை மாட்ட போகிறோம். இப்போ மழை வந்துடுச்சு, என்னால் வேறு எந்த வேலையுமே செய்ய முடியல. இன்னும் ஒரு அஞ்சாறு தொட்டி பண்ணி ரெடி பண்ணி நாற்று விட்டு ஹேங்கிங் பாட்டில் போட்டுடலான்னு பார்த்தேன். ஆனால் வேலைக்கு ஆகலைங்க, மழை வந்துடுச்சு. ஸோ நான் இறங்கி வேகமாக வந்துட்டேன். இது பாருங்கள், இந்த மாதிரி நம்ம பண்ணி விட்டுடலாம். தொட்டிக்குள்ளே ஒரு டப்புக்குள்ளே தொட்டியை சேஃபாக வச்சுருங்க. வச்ச உடனே எப்பவுமே வந்து சாஞ்சிருச்சுன்னா அப்புறம் வளரவே வளராது. அதுக்கப்புறம் என்ன, இந்த பாருங்கள், நம்ம பழைய தக்காளி செடி செரி டொமேட்டோ நான் ஏற்கனவே நட்டது உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். கொஞ்சம் பெருசாக வளர்ந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்டிக் இருக்குது பாருங்கள், இதை வச்சு தான் நம்ம சப்போர்ட் கொடுக்க போகிறோம். இது அமேசானில் ஆர்டர் பண்ண வாங்கினதான். ஆனால் இது ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லி தாங்க, நீங்கள் வாங்கவே வாங்காதீங்க. நம்ம எங்காவது கட்டை தொட்டி அது மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள், அந்த இடத்துலலாம் வந்து மூங்கில் குச்சிகள் சீப்பாக கிடைக்கும். அதை வாங்கி நான் வந்து நான் வச்சிங்கனாவே போதும், சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து நான் போக முடியல, அதனால் வீட்டில் இது மாதிரி அமேசானில் ஆர்டர் பண்ணி வாங்கி அதை வச்சு விட்டுட்டேன். தக்காளி செடிக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் கொடுக்கணுங்க. இது வந்து தனியாக அப்படியே நம்ம தொட்டியில் வைக்கிறதால கண்டிப்பாக சப்போர்ட் கொடுக்கணும். இல்லை சாஞ்சி உடஞ்சி போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி இப்போ நம்ம சப்போர்ட் கண்டிப்பாக கொடுத்தாகணுங்க. மீதி இருக்க தொட்டியில் நான் ரெடி பண்ணவே இல்லை. ஹேங்கிங் பாட்டை ரெடி பண்ணலாம் இருந்தேன். வேலை இன்னைக்கு வேலை மழை வந்துடுச்சு. அதுக்குள்ளே பெரிய பெரிய தூறலாக போட ஆரம்பிச்சிருச்சு. நான் மாடியை விட்டு இறங்கிட்டேங்க. நாளைக்கு போய் மீதி தொட்டியெல்லாம் ரெடி பண்ணி அந்த ஹேங்கிங் பாட்டு கயிறும் கட்டி நம்ம மாட்டி விட்டுடலாம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நம்மளோட அப்டேட்ஸ் பார்க்கணும், நீங்கள் பார்க்கவே இல்லை. இங்கே பாருங்கள், நம்ம பச்சை மிளகா போட்டதெல்லாம் இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு. நான் வீட்டில் அந்த விதைகள் எடுத்து தான் போட்டேன். சூப்பராக முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். பச்சை மிளகா நல்லாவே முளைச்சி வந்திருக்கு. அடுத்தது க கத்திரிக்காய் போட்டோம். ஏதோ ஒன்று ரெண்டு மூணு ஒரு நாலஞ்சு தான் வந்திருக்குங்க. நமக்கு ஒரு ஒரு வெரைட்டிலையும் ஒரு அஞ்சு அஞ்சு கிடச்சா கூட எனக்கு போதும். அதை வச்சு நம்ம நம்ம ஃபேமிலிக்கு தேவையானது கிடச்சிரும். ஸோ இந்த தொட்டியில் கூட குட்டியாக ஏதோ வருது. ஏன் த கத்திரிக்காய் இந்த வாட்டி நாற்று விட்டால் சரியாக வரலன்னு தெரியல. விதைகள் நல்லா இல்லைன்னு நினைக்கிறேன், பழைய விதைகளாக இருக்கும். இது வந்து நம்மளோட கேபேஜ், அதுவும் சூப்பராக வந்துட்டுருக்கு. வானம் பாருங்கள் எப்படி இருக்குது. ஏற்கனவே பெரிய பெரிய இதுவாக மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ நான் அதனால் இறங்கிட்டேன். மீதி வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.